வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ரெண்டு ஆட்டோக்களும் யாழ்ப்பாணத்தில் ஒரே இடத்துல விற்பனைக்காக நிற்கு. இந்த ரெண்டு ஆட்டோக்களும் டேஷ் நம்பர் ஆட்டோ, புதிதாக ரீகண்டிஷன் செய்யப்பட்டது. அதாவது பொடி வளங்கள்லேருந்து பெயிண்ட் வளங்கள், குச்சியிலிருந்து இன்ஜின் வளங்கள்லேருந்து டயர் வளங்கள்லேருந்து எல்லாம் க்ளீனான முறையில் இருக்குது, நூற்றுக்கு நூறு வீதம். இந்த ரெண்டு ஆட்டோக்களும் டேஷ் நம்பர் தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ணப்பட்டது. இந்த ஆட்டோக்களுக்கு லீசிங் வசதி செய்ய முடியாத ரெடி காசு தான். இந்த ஆட்டோக்கள் என்ன விலை என்றதை இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். முதல்ல நாங்கள் இந்த இருநூற்றி நாலு டேஷை பார்ப்போம். இருநூற்றி நாலு டேஷ் குச்சியில இருந்து பெயிண்ட் வளங்கள்ல இருந்து எல்லாம் க்ளீனான முறையில் இருக்குது. இந்த ஆட்டோ வந்து தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு மாடல், தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்டு ரிஜிஸ்டர் பண்ணின ஆட்டோ தான் இந்த இருநூற்றி நாலு டேஷ். இது வந்து டயர் வளங்கள் எல்லாம் புதுசு தான் இருக்குது பாருங்கள். டயர் வளங்கள் எல்லாம் க்ளீனாக இருக்குது. பெயிண்ட் வளங்கள் அதாவது புதுசாக ரீகண்டேஷன் செய்யப்பட்ட ஆட்டோ தான். இந்த குச்சியில எல்லாம் பாருங்கள், எல்லாம் நீட்டாக இருக்குது. ஒரு கிளீ கிளீ இல்லை. சீட் வளங்கள் உள் வளங்களை பாருங்கள், எல்லாம் க்ளீனாக இருக்குது. உள் வளங்கள் எல்லாம் நீட்டாக தான் இருக்குது. இந்த டேஷ் நம்ம இருநூற்றி நாலு டேஷ் குறை சொல்கிற மாதிரி இல்லை, எல்லாம் க்ளீனாக இருக்குது. பாருங்க, ஒரு உக்கல் இல்லை, எல்லாம் செய்திருக்கு, க்ளீனான முறையில் செய்திருக்கு இந்த ஆட்டோ. இதுக்கு ஓனர் சொல்கிற விலை, இதுக்கு லீசிங் போட இல்லாது இதுக்கு ஃபுல் பேமெண்ட்டே நாலு லட்சம் ரூபா தான் சொல்லியிருக்கிறார். பேசி காய்ச்சி எடுக்கலாம். இதுக்கு ஃபுல் பேமெண்ட்டே நாலு லட்சம் தான். அடுத்த இன்னும் ஒன்று இருக்குது, பச்சை ஆமி பச்சையில் இருநூற்றி ஆறு டேஷ். இது வந்து இந்த தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு. இதுவும் எல்லாம் க்ளீனாக இருக்குது. டயர் எல்லாம் முக்கால் கண்டிஷன் டயரில் இருக்குது. இதுக்கும் குட்சியிலெல்லாம் நல்லா தான் இருக்குது, பார்க்குற மாதிரி க்ளீனாக இருக்குது. சீட்டுகள் ரெண்டும் டேஷ் நம்பர் தான், ரெண்டும் க்ளீனான முறையில் செய்து வச்சுக்கணும். அதாவது நார்மல் அவங்களுக்கு தெரியும் விலைக்கேற்றபடி தான். இது வந்து இந்த ஆமி பச்சை நாலு லட்சத்தி இருபத் இருபத்தையாயிரம் ரூபா ஓனர் சொல்கிற விலை. பேசி கதைச்சு எடுக்கலாம். ஆட்டோ நீட்டாக இருக்குது, எடுத்து ஓடக்கூடிய ரன்னிங் கண்டிஷன்லாம் இருக்குது. இதுக்கு டயர் எல்லாம் க்ளீனாக இருக்குது, முக்கால் கண்டிஷன் டயர் இருக்குது. டயர் வளங்கள், பெயிண்ட் வளங்கள், குச்சிலியல், ஆட்டோ எல்லாம் ரீகண்டிஷன் செய்யப்பட்டு நல்ல நிலைக்கு ஓடக்கூடிய நிலையில தான். இந்த இருநூற்றி நாலு டேஷுக்கு ஓனர் சொல்கிற விலை நாலு லட்சம். இருநூற்றி ஆறு டேஷுக்கு நாலு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபா. பேசி கதைச்சு எடுக்கலாம் நீங்கள் எடுக்கிறேன்னு சொன்னால். இந்த கடை வந்து யாழ்ப்பாணம் திருநெல்வேலியிலான் இருக்குது. இது பற்றிய மேலதிக தகவலை நான் ஓனர்கிட்ட நம்பரை டிஸ்பிளேயில் போடுறேன், எடுத்து தெரிஞ்சொல்லுங்க. வீடியோ பார்த்தமைக்கு நன்றி.